இதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க இதில்.
ஆம். ம்.
ம்
அதுக்கு இங்கே கனடா சைட்டுக்கு ஒரு ஆள் இருக்கிறார், நல்ல அனுபவத்தோட. அவர் ஒரு சட்டத்தரணியை கண்டு சந்திச்சு தான் கொடுத்த முழு தகவல்களையும் உறுதிப்படுத்தினா அதை பற்றி நீங்கள் உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க.
ஆமாம்
சட்டத்தரணியை சந்திச்ச அனுபவம் பற்றி சொல்லுங்க.
ஆமாம். சட்டத்தரணியில் நாங்கள் போய்க்கு நானும் வைஃபும் போனாங்க.
ம்
போய்க்கு அவர் இந்தியன் ஆள். அந்த போய்க்கே தெரியும் அது உறுதிப்பா உறுதிப்படுத்த வேண்டிய விஷயத்தை அவர் செய்கிறார்கள்.
ம்
கட்டாயம் இது ஒரு மலிவான விஷயம். அப்போ அதுக்கு இது அவர் கேட்ட இதை நாங்கள் சொல்லி அவர் ஒரு வித இது இல்லாமல் சைன் வைஸ் பண்ணி அதில் தந்து ஈஸியாக எழுத முடியும்.
ம் ம் ம்
ஆனால் ஆமாம் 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 ஆமாம்.
ம் அது கனடா சைட்டுக்கு. ம் ம் ம்
அது அதோட ஒரு நம்பிக்கை உண்டு வந்துச்சு.
வந்துச்சுது. என்னட்ட சட்டத்தரணியை சந்திச்சிட்டீங்க.
அப்படியா சந்திச்சா ஆட்டோமேட்டிக்காக அது இது வரும் என்ன, ஓ இதெல்லாம் லீகலாக போகுது லீகலாக போகுதுன்னு சொல்லி.
ம் ம் எதுவித களவும் இல்லை, எதுவித பொய்யும் இல்லை.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு சட்டத்தரணியை சந்திச்சு அந்த கம்போர்ட் ஜோன் கூடிட்டு இவன்
ஆ அதெல்லாம் ஆக நாங்கள் மற்றது கதை சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னா எல்லாம் லீகல் எல்லாம் லீகலாக வச்சு
லீகல் லீகல் நீங்கள் தந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பொய் மறைவு ஒன்றும் இல்லை, எல்லாம் லீகல்.
ஒன்றும் இல்லை. ஆமாம் ஆமாம்.
ஆனபடியே சட்டத்தரணியை நீங்கள் சந்திச்சு தான் செய்த. நீங்கள் சட்டத்தரணிக்கு முன்னுக்கு சத்திய பிரமாணம் கூட நீங்கள் செய்த, நீங்கள் குடும்பமாக சேர்ந்து.
சரி சரி நாங்கள் செய்தோம். ஆமாம், என்ன நான் பேப்பர் செய்யலாம் என்ன சொன்னால் எல்லாம் பேப்பர் எல்லாம் ஒரிஜினல் எல்லாம் லீகல் திங்கிங் அப்படியே நாங்கள் வச்சு.
ஏன் ஏன் என்ன என்ன விஷயம், என்ன பர்பஸுக்கு உங்களோட ஃபாதர் இன்லோ வாரார், என்ன காரணம்?
ஆமாம் ஆமாம்.
அதே போல் நீங்கள் உங்களோட ஃபாதர் இன்லோவுக்கு இங்கே வருவதற்கு இன்சூரன்ஸ் கூட போட்டீங்க, ஒரு காப்புறுதி முகவரையும் சந்திச்சிங்க ஆன்லைன் மூலம் இல்லையா?
போட்டோம் போட்டோம் போட்டோம். ஆமாம் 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 ஆமாம்.
அப்படி இது வந்து ஒரு ப்ரிப்பரேஷன் மாதிரி தான். ரெண்டு பக்கம் சேர்ந்து தட்டினா தான் மேளத்தில் சத்தம் வர மாதிரி.
ஃபுல்லாக ரெண்டு கையும் தட்டினா தான் இது வரும்.
கனடா சைட்டும் ஒரு பக்கம், srilanka சைட்டும் ஒரு பக்கம்.
ஆமாம்.
அதே மாதிரி ஐயா வந்து srilanka வில் ஒரு சட்டத்தரணியை சந்திச்ச நீங்க இல்லையா?
ஆஹ் நான் எனக்கு அந்த சட்டத்தரணி அஹ், அதுல அஹ், அஹ், அதுகள் எல்லாத்துக்கும் அந்த மொழிபெயர்ப்பாளர் தான் முக்கியமாக இருந்தவருங்கோ.
அதை பற்றி சொல்லுங்க. அபிடேவிட் சத்தியப்பிரமாண கடிதம் செய்கிறது வந்தவர். ஓகே,
அவர்கிட்ட அவரும் அவர் கனடாவுக்கு வந்து போய் அனுபவப்பட்டவர்.
ஆ ஓகே,
அப்ப அதாலே அவர் இன்னும் இன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வாங்கொண்டு எல்லாம் டிரான்ஸ்லேட் செய்து அவரே தான் வேண்டிய ஆலோசனை எல்லாமே தந்தவர்.
தர சொல்லி ம் எல்லாம் சரி. ம் எவ்விடத்தை சட்டத்தரணியை சந்திச்சீங்க?
ம்.
எந்த நகரத்தில், இந்த சிட்டியில், இந்த இடத்துல?
அது எங்களுடைய ஏரியாவுக்கே கிட்ட.
யாழ்ப்பாணமா? ஆ
எங்களை நான் இங்க டவுனுக்கு யாழ்ப்பாணம் டவுனுக்கு போக வேண்டிய இது கையில் பருத்துறை டிவிஷன் எங்களுடைய ஏரியாவுக்குள்ளேயே அதுக்குரிய ஆட்கள் எல்லாம் இருக்கணும் அங்கோ.
ஆ டிஸ்ட்ரிக்டில் மல்லாங்கோட். ஆமாம்
அப்போ அவைகள்ட்ட நேரடியாகவே அந்த இது அவையோட ஆஃபீஸில் விளம்பர பலகைகள் எல்லாம் வச்சிருக்கிறோம்.
ஆம்,
அப்போ அந்த டெலிஃபோன் நம்பரை பார்த்து அடிக்க அவர் சொன்னார், நீங்கள் இந்த வீட்டுக்கு இந்த டைமுக்கு வாங்கோ, வந்தீங்கன்னா நான் செய்ய வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செய்து தர வேண்டாம்.
வாங்கோ. ம் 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 தென் கொண்டு வர சொல்லி
அப்போ இன்ன இன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு வாங்கோ. அத்தனையும் அவர் எங்களோட லேண்டு விசேன், பிள்ளைகளின் பேர்த் சர்டிஃபிகேட்டுகள் இவை அத்தனையும் அவருடைய அவர் கேட்ட கேட்டபடி கொண்டு போய் அவ்வளவும் மொழிபெயர்ப்பு செய்து அத்தனையும் அனுப்பித்தானுங்க.
சென் ம் கொண்டே கொடுத்தீங்க. ம்
இவர்கள் கேட்க கேட்க நானும் தொடர்ந்து அனுப்பி கொண்டே தான் இருந்தவங்க.
எல்லாம் நீங்கள் ம்
எனக்கே சலிப்பு தட்ட துவங்கி எத்தனை முறையடாப்பா போறேன்ட்டு அங்கே இருக்கிற கேட்கிற இது என்னப்பா நடுக நீ முடிஞ்சு முடிஞ்சு திரும்பி திரும்பி வந்து கொண்டிருக்கிறான்ட்டு அப்படியே ஆமாம் வந்து கொண்டே இருக்கும்.
ம். ம- ம், ஒவ்வொரு ஸ்டேஜஸை உங்களோட ஃபைல் மூவ் பண்ண பண்ண ஒவ்வொரு டாக்குமெண்ட்ஸ் கூடிக்கொண்டே இருக்கும். ம் இப்படி எல்லாம் வச்சு எந்த வழிய
அத்தனைக்கும் உரிய முறைப்படி நான் ஓரளவுக்கு எல்லாம் தயார் நிலையில் இருந்தபடியா கஷ்டம் இல்லாம கொடுத்து விட்டு அவ கேட்ட அத்தனையும் வழங்கினபடியா எனக்கு கொஞ்சம் சுகமாக இருந்துச்சு.
ஆமாம் இருந்துச்சு. அதுதான் இந்த அளவு நீங்க srilankaல சந்திச்ச சட்டத்திரணி வந்து நான் நினைக்கிறேன் மல்லாகம் கோர்ட்ஸா இருக்க வேணும்.
ம் ஏ ஏ ம் ஓ அது
அந்த நிறு- அந்த லோயரு கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கனடாக்கு வந்து இப்ப இந்த கனடால இருந்து ப்ரிப்பேர் பண்ணி தான் திரும்ப மல்லாகம் சட்டத்திரணி போனது.
ம் ஓமம் போய் ஓமம்
ம்.
அப்ப அந்த நம்ப நம்பக்கூடிய விஷயம்தான் அங்க முதல் இடம்.
நடந்தது.
முதல் இது ஓமம்
இப்ப நீங்கள் இங்க கனடால இருந்து அவ கேட்க கேட்க கனடாக்கு அனுப்பி கனடா சட்டத்திரணி அதை பார்த்துட்டு திரும்ப srilanka சட்டத்திறனிக்கு அனுப்பிக்க சில சந் இது பிரச்சனையாலும் இருந்தா என்னன்னு சொன்னா சில srilankaல இருக்கிற லோயர்ஸ் மேர் ஃபாரின் டாக்குமெண்ட்ஸ் என்றா சைன் வைக்க பயப்படுவினோம்.
ஏ ஓமம் ம் ஏ ஓமம் ஏ ம் ஏ பயப்ப ஓ ம்
தாங்கள் இன்டர்நேஷனல் லோ செய்கிற இல்லானபடியா தங்களுக்கு இதுல அனுபவம் இல்லை, வேற ஆக்களை பார்க்க சொல்லுங்க உங்களோட அனுபவத்தை.
அப்படி ஒரு சம்பவம் நடந்தவங்க. ம் அவ முதல் போய் ஒருத்தர்கிட்ட இந்த லேண்ட் இதை ரீசனுகளை டிரான்ஸ்லேட் செய்து கொடுத்தேன்.
ம் கொடுத்தீங்க. ஆ
அப்போ அவர் ரெண்டு பிரதியை ஓகேன்னு செய்துவிட்டார்.
ம்
மூன்றாவது பிரதி என்னென்றானா அது கோர்ட்டில் போய் கேசுகள் அப்படி இப்படி எல்லாம் நடந்த பிரதி என்றபடியா அவர் அது கொஞ்சம் தனக்கு கஷ்டமாக இருக்குது என்று சொல்லி இது நான் செய்ய மாட்டேன், இதை வேறு யாரிடையும் கொடுங்கோன்னு.
ம் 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 ஓ என் பூவை சொல்லி
அதுக்கு பிறகு நான் விசாரித்து இன்னொரு எங்கள் கிராமத்துக்கு அருகில இன்னொருத்தர் இருந்த டிரான்ஸ்லேஷன் செய்கிறவர், அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்த உடனே அவர் அவருக்கு அவருக்கு உடனே யோசிச்சாரே, முதல் இது மட்டுமா செய்கிறீர்கள், இதை இதைத்தான் இப்போ அவசரமாக செய்ய சொல்கிறாண்டு சொல்லி அவர் பிறகு அதை வடிவாக செய்து தந்தாருங்க.
ஆ, ஒரு சட்டத்தரணி ஆ செய்ய சொல்லி தந்த
அதுக்கு பிறகு எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து கேட்க கேட்க அனுப்பினபடிதான்.
அனுப்பின வழி போஸ்ட்மேன் விளையாட்டு.
அதால ஓமோம் அதால அதால எனக்கு பிரச்சனை இல்லாம போயிடுச்சு.
அதுலயே ஒரு பருப்பு வந்திருக்கும். ம் ம்
கொழும்புக்கு கூட மூன்று தடவை வர வேண்டி இருந்துச்சு.
ஏ, இருந்துச்சு. சில ம் ம் ஒவ்வொரு விடயங்களை
வந்து வந்து தான் ஒரு அவையோட அவையோட முதல் வந்து அவையோட இதில் கொண்டு அப்ளிகேஷனை கொடுத்து அப்புறம் அவை சொன்ன டேட்டுக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு வந்து அப்போ ஒரு அவையில ஒரு தீபாவளி தினத்தில் வர சொல்லிட்டோம்.
ம் இந்த வந்து ம் அந்த அனுபவத்தையும் சொல்லுங்க.
அங்கே தீபாவளி தினத்தில் வந்தால் அங்கே எல்லா நாட்டுக்கும் அவை செய்கிற ஆக்களுங்கோ அவை இந்த ஒவ்வொரு எம்பசிக்காரருக்கும் ஒரு சப் ஏஜென்சி மாதிரி.
ம் ம் இருக்கணும். Visa ஃபெசிலிட்டி சர்வீஸ்.
அப்போ அவைகிட்ட வந்தால் ஒவ்வொரு நாட்டுக்காரரையும் கூப்பிடுவினோம்.
ம்
அப்படி கனடாவுக்கு போகிற வாங்கன்றோம், நாங்கள் முன்னுக்கு போனோடனே அப்ளிகேஷன் எடுத்துக்கொண்டினோம்.
ம் ஓகே.
பிறகு தீபாவளி தினத்தில் வேலை நடக்குதுன்னு சொல்லிச்சினோம்.
ஆ
அங்கே வந்தா சொல்லிச்சினோம் யூகேக்கும் கனடாவுக்கும் இன்றைக்கு கொலிடே இல்லைண்டு
ஹாலிடே தீபாவளி அன்று தான் உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் வந்தது.
வந்தது. அப்போ பிறகு
ஆனால் கனடா அதை அக்செப்ட் பண்ணி போட்டு தீபாவளிக்கு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தந்து. ஆ
பிறகு அவைகள் சொல்லி அடுத்த நாள் நான் கொழும்பில் ஒரு சொந்தக்காரர்கிட்ட வீட்டில் தங்கி இருந்து அடுத்த நாள் போய் ஃபிங்கர் பிரிண்டை கொடுத்துட்டு போயிட்டேன்.
ம் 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 ம்
பிறகு அறிவிச்சினம் நீங்கள் இனி பாஸ்போர்ட்டோட வர சொல்லி பர்த் சர்டிஃபிகேட் அந்த ஐடென்டி கார்டு பாஸ்போர்ட்டுகளோட வாங்க உண்டு.
வர ம் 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 ஓ
அங்கே போன உடனே அதை பார்த்தேன், பார்த்து எல்லாம் ஓகேண்டு போட்டு டக்குண்டு கொண்டு போய் கொடுத்தினான்.
பாஸ்போர்ட்.
ம்
கொடுத்து கூரியரில் அனுப்புறதுக்குரிய செலவையும் தர பே பண்ண சொல்லி சொல்லிச்சினோம், உங்களுக்கு ஒரு கிழமைக்குள்ளே கிடைக்குமாண்டு.
தெரபி. ம் ஓ
ஆனால் நான் கொடுத்து ஒரு வியாழக்கிழமை கொடுத்தது அது சனிக்கிழமையே எங்களுக்கு ஜெஃப்னாக்கு வந்துடுச்சு.
கொடுத்தீங்க. ம்
அப்புறம் அவர் எங்களுக்கு கொண்டு வந்து திங்கட்கிழமை வீட்டை கொண்டு வந்து கையில் அளிச்சாருங்க.
கொண்டு வந்து தந்தார்.
அதை விட கிடைச்ச உடனே எங்களுக்கு ஒரு பரம திருப்தி, எல்லாம் சரின்ட்டு பட்ட கஷ்டத்துக்கு நல்ல தீர்வு.
ம் நம்பிக்கை திருப்தி. சரி, அதான் நீங்க நீங்க தீபாவளி கொண்டாடாமல் நான் நினைக்கிறேன் இரவு இரவு பதினோரு மணிக்கெல்லாம் கால் வந்தது இருக்க வேணும் கனடா சட்டத்தரணிட்ட இருந்து.
ம் அங்க காத்திருந்தது. ஏ ஏ
ஏனென்றா கனடாவில் உள்ள சட்டத்தரணி உங்களோட அப்ளிகேஷனில் வந்து அப்பாயின்மெண்ட்டை வைத்துட்டார்.
ஏ ஆமாம்,
ஆனால் அவைகளுக்கு தெரியாதுதான் இங்கே இருக்கிற கனேடிய சட்டத்தரணிகளுக்கு தீபாவளிக்கு க்ளோஸ் வேண்டும்.
கொள்கை இருக்காது.
ஆனால் அந்த இமிக்ரேஷன் சப்போர்ட் சர்வீஸ் சொல்லி இருக்கு, பேக் ஆஃபீஸ் ஓப்பன், ஆனால் ஃபாரின் லைன் க்ளோஸாக தான் இருக்கும்.
ம் ஏ
எதுக்கும் போய் நீங்கள் செக்யூரிட்டி கார்டோட கேட்டு பாருங்கன்னு தான் கனடா சட்டத்தரணிக்கு சொன்னது.
ஆமாம். ஏ
இப்படி கனடாவில் இருந்து உங்களோட சார்பில் ரெண்டு பக்கமும் ரெண்டு சட்டத்தரணி எல்லாம் உங்களோட ஃபைலை ஹேண்டில்.
ம் ஏ ஆமாம்.
அப்போ அவர் சொன்னது பேக் ஆஃபீஸ் சர்வீஸ் நடக்குது, எதுக்கும் போய் பார்க்க சொல்லி.
ஏ ஏ
அதுக்குத்தான் அவர்கள் உங்களை இரவு பதினோரு மணிக்கு எழுப்பி அந்த கதையை சொல்லுங்க.
அதான் போய் சொல்லி விட்டது.
பதினோரு மணிக்கு என்ன நடந்த? இரவு பதினோரு மணிக்கு கால் பண்ணி ஆ
ஓ அவ என்னண்டானா இதை உங்களோட டாக்குமெண்ட்ஸோட போங்கோன்னு சொல்லித்தான் சொன்னவியல்.
ம் ம்
அப்ப நானும் துரிதமாக செயல்பட்டு எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு இங்கே வந்து மழையோ கொட்டி கொண்டிருக்குது.
வெட்டு ஃபோன் நீங்க ம் ம் மழைக்காலம்.
அவ நம்மட உறவினர் அவர் கார் வச்சிருக்கிறார், தெய்வலையில இருந்தவர்.
ம் ஓ ஓ
இது தமட்ட கொடைக்கு வர வேணும். அப்போ அவரே கார்ல ஏற்றி வந்து மழை கொட்ட கொட்ட இறக்கி விட்டார் போங்கோன்னு சொல்லி.
ம் ம் ம்
இங்க வந்த உடனே அவையல் இப்படி ஒரு போர்டு போட்டு விட்டுட்டான், உங்களுக்கு இன்றைக்கு யூகேக்கும் கனடாவும் செய்ய மாட்டோம் ஹொலிடேண்டு.
இல்லை, கேட்டாக்க மாட்டோம்.
அப்போ எனக்கு பெரிய கஷ்டமா இருந்துச்சு.
ம்
அப்போ நான் என்ன செய்ய, நான் எனக்கும் அந்த கொழும்பில எல்லாம் அனுபவம் ஒன்றும் இல்லை.
எஸ். ம்
அதே நேரம் திருகோணமலையிலேருந்து ஒரு கேஸ் வந்திருந்தது.
ம்
அவர் ஹஸ்பண்ட் இங்கே இருக்கிறார், ஒய்ஃப் அங்கே இருந்து விண்ணப்பிச்சிருந்தது.
ஆ ஓ
அவையும் எனக்கு பக்கத்துல வந்திருந்தோம்.
நின்றவர்.
அவைகளை அவர் ப அங்க உள்ள இதுல பார்த்து போட்டு சொன்னார், உங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று இதுல இணைக்கப்பட இல்லை, அந்த கடிதம் இல்லாதபடியா உங்களை உள்ள விட முடியாது, அது எடுத்துட்டு வாங்குவோண்டு.
ஓ இல்லை, முடியா வாங்கொண்டு
அப்ப அதுகள் திரும்ப திருகோணமலைக்கு போக போகுது.
போனவர்.
அப்ப அவைய ம் எனக்கு வர இல்லை.
அப்படியான சங்கடம் உங்களுக்கு ஏற்படல.
எந்த இது அவன் பார்த்த உடனே ஓகேன்னுட்டான்.
இதுதான் ஒரு ப்ரொஃபஷனல் லோயர் செய்யறதுக்கும் தனிப்பட்ட ஆள்
ஓ ம் ஓ
யா யா
செய்யறதுக்கும் உள்ள வித்தியாசம்.
வித்தியாசம். ஓ ம் ஆமாம்.
லைன்ல இருக்கைக்கே நீங்க பிடிச்சிருப்பீங்க.
ஓ அப்போ அவியல் உடனே சொல்லிட்டேன், நாங்கள் ஆட்டோ ஒன்று எடுத்துட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போக போகிறோம்ண்டு, நீங்களும் வரையில் வாங்க உண்டு.
ம் ம்
அப்போ நானும் அவையோட கூடி வந்து டக்குண்டு வாங்கி பானந்துறை பஸ் எடுத்து என் உறவினர் வீட்டுக்கு போய் சேர்ந்தேன்.
ம் போனீங்க. ம் ம் ம்
அப்படி அதோடயே எனக்கு அந்த அப்ளிகேஷன் ஏற்றுக்கொண்ட பாஸ்போர்ட்டு அதை கைப்பற்றிக்கிட்டோம்.
ஆ
இனிமே உங்களுக்கு வீட்டுக்கு வரும்.
வரும்.
அதோடய
ஒவ்வொரு காட்சிப்புக்கே ஒவ்வொரு ஹாப்பியான நியூஸ் தான் இருந்தது.
ம் ஓ.
சரி, கனடா பக்கம் வருவோம் திருக்குமார்கிட்ட.
ம், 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 ம்.
இப்ப நீங்கள் வந்து பிராங்கா சொல்ல போனா உங்களோட மாமாக்கு செய்தீங்கள் ஒரு நிறுவனம், நிறுவனம் வந்து ஒரு லோயரை வச்சு செய்த நீங்க கனடா சைட்டுக்கு.
ஆமாம். ம் ம்
உங்களுக்கு ஒரு ஒரி இருந்திருக்கும், இது கிடைக்குமோ கிடைக்காதோ, இவ்வளவுக்கு டாக்குமெண்ட்ஸை கேட்கணும், ஒரு டீமை பண்ற ஒரு சிம்பிள் வேலைக்கு ஏன் போட்டு உழைக்கணும் கூட பெரிய ஒரு ஆதங்கம் இருந்தது.
யா ம்
சில பல சண்டையால் கூட பிடிச்சிருப்பீங்க நீங்க செய்த இடத்துல, ஒன்றொண்ட திரும்ப திரும்பி டாக்குமெண்ட்ஸை கேட்குறீங்களாண்டு.
ம்
அதை பற்றி உங்களோட அனுபவத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நேர்களுக்கு சொல்லுங்க கனடா சைட் பக்கம்.
ஆமாம் ஆமாம். என்று சொன்னால் ஆஹ், நாங்கள் ஏன் என்ன சொன்னால், நாங்கள் ஆரம்ப காலங்களில் இந்த ப- இந்த visa visit visa ஒரு ஈஸியாக இருந்ததுன்னு நார்மலாக தெரியும்.
ம் ம் ஆமாம், உண்மை.
அப்போ எல்லாரும் என்ன சொல்லுவார்கள், ஓ இப்போ எல்லாம் ம், க- கஷ்டமாக்கி போட்டாங்க, கஷ்டம் கஷ்டம் அப்படின்னு சொல்லி.
ம்
அப்படி இருந்தும் நான் இவ- இவரோட ஃபைனல் ப்ரோக்ராம் கனடா ஃபைனல் ப்ரோக்ராம் அவங்களோட கதை கேட்க, அது நீங்கள் ப்ராப்பராக எல்லாம் செய்தாலும் இப்போவும் ஸ்டில் அவங்க கொடுக்குறாங்க, அது செய்த நிப்பாட்டவில்லை, நீங்கள் லீகலாக வடிவாக செய்தால் செய்வாங்கன்னு ஒரு ஒரு உத்வேக உத்வேகத்தை கான்ஃபிடன்ஸை தந்தது.
நிப்பாட்டவில்லை, செய்து கொண்டுதான். ம் ஒரு கான்பிடன்ஸை தந்தவ. ம்
அதோட அப்போ நாங்கள் ஓகே பயப்படாமல் சரி மற்றது ட்ரை ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ட்ரை பிழையும் பெறும் சரியும் பெறும், ரெண்டு பக்கம் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதை பற்றி பெரிய பெரிய ஒரு விஷயம் என்ன, அவ வயசு போன நேரத்தில் இங்கே கனடாவுக்கு வர்றாண்டா அவருக்கு ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம் அது.
ம் ம் ஆமாம்,
நாங்கள் அதை செய்தோமா இருந்தால் அது எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்ன.
சாட்டிஸ்ஃபேக்ஷன்
அப்போ அதில் ஒரு இது இல்லை, என்ன கஷ்டம் வந்தாலும் நாங்கள் அதை செய்வோம் என்றால் தொடங்கினாங்க. அப்போ எங்களுக்கு அது கஷ்டமாக தெரியல.
ம் தெரியல,
ஆமாம் ஆமாம். அது பண்ணிட்டு ஓகே எல்லாம் ப்ராப்பராக வந்தோடனே பெரிய சந்தோஷம். அஹ் மற்ற நேரம் வேலை செய்கிற எல்லாரும் அந்த மாதிரி நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக நல்ல இதாக எங்களுக்கு அட்வைஸ் பண்ணி தந்து எல்லாத்தையும் முடியாக கழிச்சு போக வேண்டியதான். அப்போ அது எங்களுக்கு நல்லா ஈஸியாக போச்சு.
ஈஸியா.
சும்மா ஒன்லி ஃபோன்லேயே அது முடிஞ்சுது.
இப்போ
இப்போ இன்றைக்கு இந்த இந்த இதுக்காக தான் இங்கே வந்துட்டாங்க.
ம் ரிப்போர்ட்டிங்குக்கா எல்லாம் ஆன்லைனால தான் செய்தேன்.
இல்லைன்னு மற்றபடி நாங்கள் வரவே இல்லை இங்கே. ஆன்லைனில் ஃபோன் ஃபோன்லையும்.
ஆன்லைனும் வாட்ஸ்அப்பும் தான் வாழ்க்கை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதை கேட்டு இதில் கொடுத்து ஈஸியாக. இல்லாட்டி ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா சும்மா வாங்கல வேலை இல்லாட்டி இதில் விட்டுட்டு போகணும் எங்களுக்கு என்ன அப்படி.
ம் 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 இன்றைக்கு தான் நீங்க நேர சந்திச்சிருக்கிறீங்கள், வந்து இன்டர்வியூக்கு வந்தபடியா
ஆமாம் ஆமாம். என்னன்னா praba அந்த பொறுப்பாளரை க நேரம் பார்க்கக்கூடிய இருக்கு.
இருக்குது.
ஆமாம்.
இன்றைக்கு இங்கால அரைவல்ல visit visa ல ரெண்டு நாளே வந்தவர் அப்ளிகன் ஆறு மாதத்துக்கு முதல் அதாவது இன்வைட்டியாக இருந்து ரெஸ்பாண்டனாக இருந்தவர் அப்ளிகேஷனில். அப்போ அவர்கள் வந்து இன்றைக்கு நாங்கள் வந்து நேர்களுக்கு சொல்கிறோம் என்னென்னா, கேட்டுக்கொண்டிருக்கிறார்களுக்கு என்ன விதமான அனுபவம், அதாவது விசிட்டர்ஸ் visa வந்து ஒரு காய் நிப்பாட்டப்படவில்லை, அதுக்காக நிறுத்த போவதும் இல்லை. கனடா இருக்கும் வரை விசிட்டர்ஸ் visa கொடுத்து கொண்டே தான் இருப்பினோம். ஆனால் நீங்கள் சரியான முறையில் ஜெனுவினிட்டி எங்கே இருக்குது, ரெண்டு பக்கம் ரெண்டு சட்டத்தரணி, கனடா சைட்டுக்கு ஒரு சட்டத்தரணி, srilanka சைட்டுக்கு ஒரு சட்டத்தரணியை வச்சுத்தான் இந்த visit விசாவை ஒரு visa அப்ளிகேஷன் மாதிரி அவைகள் செய்யவில்லை. இது ஒரு பெரிய கேஸ் அனாலிசிஸ் மாதிரி ஒரு நெரேட்டிவ் வேயில் கட்டுக்கட்ட பந்தி பந்தியா ஸ்டோரிகள் எழுதி டாக்குமெண்ட்ஸுகள் கிட்டத்தட்ட ரெண்டு பக்கம் டாக்குமெண்ட்ஸையும் சேர்த்தாலே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோக்குரிய டாக்குமெண்ட்ஸ் வந்திருக்கும். ரெண்டு பக்கம் Canada side documents, Sri Lanka side documents.
ஆமாம்
அப்படி செய்துதான் இந்த வேட கேஸ் ரெண்டு பேர்ட்டையும் வந்து ஒரு சக்சஸ் கம்ப்ளீஷனுக்கு வந்தது. அதைத்தான் நாங்கள் நேர்களுக்கு சொல்றதுக்காக இதில் வந்து என்னென்னா சும்மா visa கிடைச்சிட்டு கிடைச்சிட்டுன்னு சொல்றதில் விட நாங்கள் வந்து இன்வைட்டட் அனுபவத்தையும் கேட்டு இங்கே விசிட்டர் விசாவில் வந்தவற்ற அனுபவத்தையும் கேட்க தான் அதில் நடந்த விஷயத்தின் உண்மை தெரியும். இது வந்து நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் மற்றது பார்த்து கொண்டிருக்கிற யூடியூப் வியூவர்ஸுக்கு உண்மையை சொல்ல வேணுமென்றதுக்காகத்தான் இந்த ரெண்டு பக்கம் உள்ள ஸ்டோரியை கேட்டு ஒரு என்டர்டெயின்மெண்ட் பர்பஸுக்காக இந்த யூடியூப் ரெக்கார்டிங்கை செய்திருக்கிறோம். நீங்க ஏதாவது சொல்லி முடிக்க விரும்புகிறீங்களா?
ஓ ஆமாம்.
சொல்.
எத்தனையோ பேர் இப்போ அவங்க நம்ம யார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு ஏதாவது செய்தது இந்த வைஃபோட காய்க்க என்னோட காய்க்கையும் சொன்னீங்க, அதோட காய்ச்சிங்கள் அதை தாங்கோ தாங்கள் டூ டைம்ஸ் ட்ரை பண்ணி ரிஜெக்ட் பண்ணிட்டது என்னென்ன செய்த நீங்கள் அது இதுன்னு சொல்லி எங்கள்கிட்ட அட்வைஸ் இருக்குது.
ஆ, ரிஜெக்ட் பண்ணினது.
நாங்கள் இந்த இதெல்லாம் கொடுத்து அவர்களுக்கு இது உதவி செய்தோம்.
ம், ஆமாம்.
அப்போ உண்மையாக தான் ஏன்னா கனவேக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க இதில் இது அது ஆக்கள் முதல் ட்ரை பண்ணியிருக்கிறோம் நினைக்கிறேன்.
ஆம். ம் ம்
ஆனால் இந்த இதில் ஒரு சக்ஸஸ் வந்துட்டு அவைக்கு அவைக்கு இது மாதிரி வியப்பு மாதிரி ஓ ஓகே கிடைச்சதுன்னு சொல்லி
வியப்பு கிடைச்சிட்டு ஒரு சந்தோஷம்.
என்னென்ன கிடைச்ச என்னென்ன கிடைச்சது நாங்களும் உங்களோட அப்பாவுக்கு ட்ரை பண்ணினோம், உங்களுக்கு கிடைக்கல அது இதுன்னு சொல்லி சொன்னார்கள்.
ம்
ஆனால் அதோட அதில் கேட்க சந்தோஷமாக இருக்கு.
ம் சரி, உங்களோட சைட்டுக்கு முடிவை என்ன சொல்ல விரும்புகிறீங்கள்?
யா
உங்களோட அனுபவத்தை சுருக்கமாக சொல்லி முடிப்போம்.
ம். அஹ் எனக்கு பாருங்கோ, அவங்க கேட்டிருந்தார்கள் உங்களோட முதல் பாஸ்போர்ட் இருக்கிற இதில் இருந்து இப்ப இருக்கிற பாஸ்போர்ட் ரெண்டையும் ஃபுல்லா அத்தனை பக்கமும் எடுத்து தர சொல்லி.
ம் ம் இன்ஃபர்மேஷன் அனுப்ப சொல்லி ஸ்கேன் பண்ணி அதுக்கும் கம்யூனிகேஷனுக்கு போயிருப்பீங்க கட்டாயம்.
ஓமம் அவர்கிட்ட போ போ அவருக்கு இப்ப என்னப்பா உனக்கு இன்னும் முடிவு இல்லையோ உண்டு.
போட்டு உழைக்கிறாங்களே இவங்கள்.
மற்றது நீங்க போன இடங்க, நான் இந்தியாவுக்கு போயிருக்கிறேன், மலேசியா போனான், சிங்கப்பூர் போனான்.
ம்
அப்ப சிங்கப்பூர்ல அவ ஓப்பன் visa ஆண்டு ஸ்டாம்ப் அடிக்க இல்லை.
அந்த ஸ்டாம்ப் அடிக்கல. ம்
அப்ப நான் நல்ல காலத்துக்கும் மூன்று போர்டிங் கார்ட்டையும் கைவசம் வச்சிருந்தேன் நான்.
ஆ ஓகே ஓகே.
அப்போ உடனே நான் Colombo to Malaysia, Malaysia Singapore, சிங்கப்பூர்ல இருந்து சிலோன்.
ம் இது வந்த ப்ரூஃப்
அப்ப மூன்று இதுகளையும் எல்லாம் கொடுத்தபடியா எல்லாம் மலேசியா முடிஞ்சுது.
வச்சிருந்தேன். ம் ம்
அப்ப ஏதோ நான் அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல இந்தியாவுக்கு போன பா பழைய பாஸ்போர்ட்டும் என் வீட்டுல இருந்தபடியா எனக்கு சுகமா போச்சு.
இதுபடியா அந்த ட்ராவல் ஹிஸ்டரியை ஈஸியாக ப்ரூவ் பண்ணினேன்.
ஆமாம், கேட்டேன் ரெண்டாயிரத்தி இது இதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆன பாஸ்போர்ட்டு அதுக்கிடையில என்ன நடந்த வேண்டாம். அப்ப நான் ஏன் அதுக்கிடையில எனக்கு ஒரு தேவை இருக்காதபடியா எடுக்கையில அந்த எனக்கு தந்த புது பாஸ்போர்ட்டில் அவ தந்தது டேட் அடிச்சிருக்கணும்.
ம் ம்
அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும் ரெண்டுக்கும் உள்ள இடைவெளி.
ம் ம் அதை ப்ரூவ். ம் இடைவெளி முடிச்சிங்க.
அதோட எல்லாம் சரியாவே அமைஞ்சு போச்சு.
ம் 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 இறுதியாக சொல்ல போனா என்னென்னா, கேட்டுக்கொண்டிருக்கிறவ பார்த்து கொண்டிருப்பின நினைப்பினம் இவர் முதியோர் தானே, முதியோர் கண்டா ஈஸியாக கொடுப்பினம் என்று.
அதால பிரச்சனை இருக்க இல்லை.
அப்படி ஒன்றும் இல்லை. முதியோர் என்றாலும் யங்காலோ இளமாலோ நடுத்தர வயதோ அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து ஆழமாகத்தான் பார்ப்போம் நம் விசிட்டர்ஸ் விசாக்கு. அதுக்கேற்ற மாதிரி தான் இவர்களுக்கு முதியோரோட அப்ளிகேஷன் செய்தா என்ன, இளைஞரோட செய்தா என்ன, டாக்குமெண்ட்ஸ் வந்து ஆழமாக தான் கொடுக்க வேண்டும்.
கேட்கணும்.
அது கொடுத்ததுக்கு இவரே உதாரணம் சொல்லி இருக்கிறார்.
ஓ.
அதன் அடிப்படையில் தான் இவருக்கு இந்த விசிட்டர்ஸ் visa கொடுத்தவர்கள் என்று சொல்லி முடிக்கிறோம்.
நன்றி நன்றி.
நன்றி.